பெண்ணோட ஜாதகத்திலையும் ஆணோட ஜாதகத்தையும் பார்க்கும்போது அப்படியே ஒரு குறுக்க ஒரு கோடு போட்டிங்கன்னா இந்த பக்கம் சில பிளானட்ஸ் இருக்கும் இந்த பக்கம் சில பிளானெட்ஸ் இருக்கும் அப்புறம் கம்மியாக இருக்குல்ல ஒரு பிளானெட் ரெண்டு பிளானெட் இருக்குல்ல இதே போல் பெண்ணோட ஜாதகத்திலும் இருந்ததுன்னா அவங்கக்குள்ள என்னதான் பிரச்சனைகள் இருந்தா கூட ஒருத்தரை விட்டு பிரிய மாட்டாங்க இது வந்து நெல்லை வசந்தன் வசந்தனையா கண்டுபிடிச்ச முக்கியமான கான்செப்ட் சேத்ரிதிக்கு பிரின்ஸ் ஜுவல்ரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம் வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கு கோல்ட் ரேட்டை லோ பண்ணுங்க திருமணத்துல வந்து பத்து பொருத்தம் பார்க்கணுங்கிற கான்செப்டே தவறானது இந்த காலத்துல வந்து பெண்கள் வீட்டில் மட்டுமே முடங்கி இருந்த காலத்துல வெளியில கூட வரத்துக்கு யோசிச்ச காலத்துல அப்ப அந்த பெண்களோட பாதுகாப்பு இந்த பத்து பொருத்தங்களை பார்த்தாங்க திருமணம் வந்து ரொம்ப சாபத்தை குறிக்கக்கூடிய திருமண பொருத்தம் அதனால தான் இப்போ நாங்களாம் பார்க்கவே மாட்டோம் திருமண பொருத்தம் ரெண்டாவது இரண்டு பேருக்கும் குழந்தை செல்வம் இருக்கான்னு முதல்ல பார்க்கணும் ஏன் அதை பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பொண்ணுக்கும் இந்த பையனுக்கும் ரொம்ப மேட்ச் ஆகுமானா இந்த ஈர்ப்பு சக்திகள்னு சில ஜாதகத்துல இருக்கு அடின்னா அடி பேய் மாதிரி அடிச்சுக்கும் அப்புறம் காலையில பார்த்தா நாய் மாதிரி குழஞ்சிட்டு நிற்கும் இல்லையா சம்ப ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிபி ஹாலிடேஸும் வந்தாச்சு ஜிபி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்ப ஒன் ராவல் பிராண்ட் பக்தி கதைகள் பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள் இன்றைய ஆலை ஆப்பை டவுன்லோட் செய்யவும் ஆன்மீக நேர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம் இன்னைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்க வீட்டில் சுப நிகழ்வு நடக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க திருமண வைபவம் எங்கள் வீட்டுக்கு எப்போ கை கூடி வரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்க போகுது ஏன்னா மிக முக்கியமான ஒரு கேள்வியை கேட்க போறோம் என கேட்க கேட்பதற்கான அந்த கேள்விக்கு சரியான பதில் தரக்கூடிய ஒரு நபர் நம்மிடையே அமர்ந்திருக்கின்றார் ஜோதிட ஆய்வாளர் மரியாதைக்குரிய ராஜேந்திரன் அவர்களை தான் சந்திக்க போறோம் வாருங்கள் வணக்கம் சார் வணக்கம் பத்து பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணணும் அப்படின்றது தான் காலகாலமா இருக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு இருக்க ஒரே கேள்வி பத்து பொருத்தம் இருந்தும் மாணவர்கள் கூட இடையே பிரச்சனை வந்து விலகி போய் விவாகரத்து ஆகக்கூடிய நிலைகளுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காங்களே அப்புறம் எதற்காக நாம பத்து பொருத்தம் பார்க்கணும் அதான் திருமணத்துல வந்து பத்து பொருத்தம் பார்க்கணுங்கிற கான்செப்டே தவறானது

பெண்ணை வந்து வீட்டில் உள்ள வேலைகள்லாம் பார்க்கணும் சமைச்சு கொண்டும் துவைச்சு கொண்டும் குழந்தைகளை பெற்று கொடுக்குற ஒரு அடிமை மாதிரி பார்த்தாங்கல்ல இப்போ போகிற இடத்துல பொண்ணு துன்பப்படக்கூடாதுங்கிறதுனால இந்த நட்சத்திரம் இவன் வந்து இவளை வச்சு காப்பாற்றுவானா நீங்கள் பாருங்கள் தாராபலன் பெண்ணோட நட்சத்திரத்துக்கு ஆண் நட்சத்திரம் எத்தனாவது நட்சத்திரம் இப்படி தான் பார்த்துக்கிட்டே வருவாங்க அது வந்து ஒரு காலம் கால தேச வர்த்தமானம்பாங்க நம்ம ஊரில் ஒரு பாலிசி இருக்கும் நேற்று வரைக்கும் ஒரு இருபது வருஷம் முன்னாடி வரைக்கும் லிவிங் டுகெதர் கான்செப்ட் உண்டா நீங்கள் மாறிடுச்சுல்ல கஷ்டமா இருக்கு இல்லையா கஷ்டமா இருக்க நல்லா இருக்காது கால மாட்டத்துல நம்ம அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து பெண்கள் வீட்ல மட்டுமே முடங்கி இருந்த காலத்துல வெளியில கூட வர்றதுக்கு யோசிச்ச காலத்துல அப்ப அந்த பெண்களோட பாதுகாப்பு இந்த பத்து பொருத்தங்களை பார்த்தாங்க ரெண்டாவது எத்தனை வீட்ல ஜாதகம் எழுதி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க யாருமே எழுதி வைக்க மாட்டாங்க ரொம்ப வசதியான வீட்லயும் முக்கியமான வீட்ல மட்டும்தான் ஜாதகம் எழுதி வச்சிருப்பாங்க இப்போ அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா போயிரு கேட்பாங்களா இது என்ன இந்த பொண்ணு என்ன நட்சத்திரத்தில் பொறுத்திருக்கு அந்த சிங்கிற இடத்துல முதல்ல எடுத்து வச்சுரு அப்படிம்பாங்க இப்போ ராஜேந்திரன் என் பேர் இருக்குன்னா எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ கோயிலில் போய் தான் அர்ச்சனை பண்ணால் ராஜேந்திரனா துளாராசி செவ்வாய் சித்திர நட்சத்திரம்னு ஆரம்பிச்சிருவான் எனக்கு துளாராசியே சித்திர நட்சத்திரம் எனக்கே தெரியாது பார்த்தீங்கன்னா எனக்கு வேற ராசி வேற நட்சத்திரம் வீட்டில் உள்ளவங்களுக்கு என்ன தெரியும் அந்த படித்த ரொம்ப முக்கியத்துவம் போல எழுதி வச்சாங்க எழுதி வைக்கிறது கிடையாது இந்த பத்து பொருத்தம்ங்கிறது வெறும் நட்சத்திரத்தை அடிப்படையா மட்டுமே பார்க்கறது நம்ம சொல்றது ஜாதக பொருத்தங்கிற வேற கான்செப்ட் சொல்ல போறோம் இப்போ பார்த்த பத்து பொருத்தம் இல்ல இல்ல பத்து பொருத்தத்தை மட்டுமே பாத்துட்டு திருமணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றேன் ஏன்னா இப்போ என்னோடய ஜாதகத்தை இப்போ எனக்கு வந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆகுது ஒரு பதினெட்டு வயசு பொண்ணுக்கு இல்லை இருபத்தோரு வயசு பொண்ணுக்கு என்னோட ரெண்டு ஜாதகத்தையும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா பொருத்தம் சரியா இருக்கும் எனக்கு கட்டி கொடுத்துருவாங்களா கொடுக்க முடியாது ஒரு பாட்டி ஜாதகத்தை பார்த்துட்டு எழுபது வயசு பாட்டி ஜாதகமும் அந்த இருபத்தஞ்சி வயசு பையன் ஜாதகமும் இல்லை எட்டு பொருத்தம் இருக்கும் கொடுத்துட முடியுமா முடியாது அது மட்டும் இல்லை இறந்து போனவர்கள் ஜாதகத்தை பார்த்தா கூட ஏழு எட்டு பொருத்தம் சரியா இருக்கும் பிறந்த குழந்தைகள் ஜாதத்தை பார்த்தா கூட சரியா இருக்கும் இதில் யாருக்கு யாரு இன்னாருக்கு இன்னாரு தானே எழுதி வைத்தான தேவன் சொல்கிறாங்கல்ல அப்போ யாருக்கு எதுன்னு பார்க்கும்போது இந்த இது புரியுதுங்களா உங்களுக்கு இது ஒரு ரேண்டம் செக்கப்பு வெறும் திருமண பொருத்தத்தை பார்த்தீங்கன்னா யாருக்கு வேணாலும் எடுத்து பார்க்கலாமே ஸோ அந்த பத்து பொருத்தம்ங்கிறது கான்செப்டில் ஒரு தவறான கான்செப்ட் பட் அதையும் நான் வேணான்னு சொல்லலை இப்போ நம்மளை வரையில் என்னென்ன சொல்கிறோன்னா திருமணம் அப்படிங்கிறது வந்து இப்போ நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு பெண்ணோட ஜாதகத்தையும் ஆணோட ஜாதகத்தையும் கொண்டு வந்து பொருத்தம் பார்க்க வரும்போது பெண்ணோடக்கு ஆயுள் எவ்வளவுங்கிறத முதல்ல தீர்மானம் பண்ணணும் அதே போல் மாப்பிளைக்கு எத்தனை வயசு வரைக்கும் உயிரோட இருப்பாங்கிறத முதல்ல தீர்மானம் பண்ணணும் இப்போ நம்மளுடைய உயிரை தீர்மானம் பண்றது நம்மளோட ஜாதகம் மட்டுமே இல்லை ஒரு ஊர்ல பூகம் மூறும்போது என்டையராக சேர்த்து காலி ஆவாங்க அதெல்லாம் வேற விஷயம் இருந்தாலும் ஜாதக ரீதியாக மணமகன் மணமகனோட ஆயுள் எவ்வளோன்னு முதல்ல தீர்மானிக்க தெரியணும் இல்லையா இதுதான் முதல் பொருத்தம் எல்லாத்தையும் பொருத்தம் பார்த்து கட்டி வச்சுட்டு எத்தனை பேர் வந்து சின்ன சின்ன விபத்துக்களில் அதில் இல்லை அடுத்த வருஷம் ரெண்டு வருஷத்தில் இறந்து போயிடுறாங்க அதனால முதல்ல ரெண்டு பேருக்கும் ஆயில் எவ்வளோன்னு ஒரு நிர்ணயம் பண்ண தெரியணும் ஒரு ஜோதிடனுக்கு இந்த ஆயிலை நிர்ணயம் பண்ண தெரியாதவன் ஜோதிடம் பார்த்து பொருத்தம் பார்த்தான்னா அவன் வீட்டிலே பல பெண்கள் வந்து வாழாமல் திரும்ப வருவாங்க இந்த மாதிரி பாதிக்கப்படுவாங்க அதனால திருமணம் வந்து ரொம்ப சாபத்தை குறிக்கக்கூடிய திருமணம் பொருத்தம் அதனால தான் இப்போ நாங்களாம் பார்க்கவே மாட்டோம் திருமண பொருத்தம் விஷயங்களை மட்டும் தெளிவா சொல்லிடுவோம் அப்போ முதல்ல ஆயுள் நிர்ணயம் பண்ணி இது ரெண்டும் சரியா இருக்கா குறைந்தபட்சம் அறுபது வயசுக்கு மேல இருந்து பார்த்தா போதும் நமக்கு தொண்ணூறு வயசுலாம் எல்லாம் பார்க்கணும்னு தேவையில்லை ஏன்னா அறுபது வயசுக்குள்ள குழந்தைங்களுக்கு வந்தோம்னா அதுக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கலாம் அனுப்பு பெண்ணுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சலாம் ஒரு உத்தேசமான கணக்கு லைஃப் செட்டில் ஆயிடுங்கிறதுனால அப்ப ரெண்டு பேருக்கும் குறைந்தபட்சம் அறுபது வயசு இருக்காங்கன்னு பார்த்து தீர்மானம் ஃபர்ஸ்ட் ரெண்டாவது இரண்டு பேருக்கும் குழந்தை செல்வம் இருக்கான்னு முதல்ல பார்க்கணும் ஏன் அதை பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா எத்தனை நாளைக்கு என்ன தான் காதல் மனைவி காதல் கணவனாக இருந்தால் கூட ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தவங்க பார்த்துட்டே உட்காந்துருக்க முடியும் என்ன தான் சண்டை வந்தால் கூட அடுத்தது குழந்தைகளை பார்க்கும்போது ஆமாம் நம்ம நம்ம குழந்தைகளுக்காக தான் வாழ்கிறேன் இல்லைன்னா இவங்ககிட்ட எவன் வாழும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல அது தாண்டி நானும் சொல்கிறேன் குழந்தைக்காக தான் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல அப்போ அந்த குழந்தைகள் அந்த என்டயர் அவங்களோட ஃபோக்கஸ் குழந்தை பக்கம் திரும்பணும் அப்போ குழந்தை ரெண்டு பேருக்கும் இருக்காங்கிறத பார்த்துக்கணும் முதல்ல அவங்க ஜாதகப்படி கண்டுபிடிச்சிக்கலாம் ஒன்பதாம் இடம் ஐந்தாம் மடத்தை வச்சு ஆணுக்கும் பெண்ணும் இது ரெண்டாவது பாயிண்ட்டு மூணாவது பாயிண்ட் திருமணமான பிறகு இந்த விவாகரத்து நடத்தக்கூடிய திசை புத்தி அவங்க இவருக்கோ அவருக்கோ வருதான்னு பார்க்கணும் இப்போ ஏழாம் இடம் வந்து திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் இல்லை ஏழுக்கு பன்னெண்டாம் இடம் ஆறாம் இடம் பதினோராம் இடம்ங்கிறது லீகல் பாண்டேஜ் அனவன் மனைவிக்குள்ள சட்டபூர்வமான ஒரு ஒப்பந்தம் இப்போ பத்தாம் இடத்தோட திசையும் புத்தி நடக்கும்போது அதை விட்டு பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்போ ஆறாம் அதிபதி திசையும் பத்தாம் அதிபதி திசை புத்தி வந்து திருமணமான பிறகு வந்தால் என்ன செய்யறது அதுக்கு மாற்று கருத்து இருக்குது சும்மா இருக்காது ஒரு ஒரு கோழிமட்டை கடை வச்சு கொடுத்து அந்த கடையை பார்த்துக்கன்னா வேலையில் அவங்க வந்து ஆக்குபேஷனல் தெரிவிப்பு மாதிரி அங்கே ஆகிடுவாங்க அப்போ வேலைக்கு அனுப்புறது இந்த மாதிரி சில விஷயங்கள் இல்லைன்னா நம்மளே ஒரு ஓன் பிஸ்னஸ் சின்னதாக இந்த மாதிரி செய்யும் போது அவங்களுக்கு வந்து விவாகரத்து திசை புத்தி திருமணத்துக்கு பிறகு வந்தால் அது வந்து பாதிப்பை ஏற்படுத்தாது இது மூணாவது விஷயம் நாலாவது வருவாய்ங்கிறது ரொம்ப முக்கியமான பங்கு இல்லையா ஆரம்ப காலகட்டத்தில் கல்லானாலே கணவன் புல்லானாலும் கொஸ்டின் இப்போல்லாம் இருக்க முடியாது ஏன்னா இப்போ பிள்ளைங்க எத்தனை வேணாலும் பெத்து வச்சிருப்பாங்க இப்ப இல்ல ஒரு ஒரு பிள்ளைக்கும் படிக்கணும் முதல்ல பொண்ணு அடுத்து பிறக்க போற பிள்ளைங்களுக்கு தேவையான படிக்கிறதுக்கு தேவையான பணத்தை டெபாசிட் பண்ணிட்டு தான் புள்ள பத்துக்க கூடிய காலகட்டமே இப்போ வந்துருக்குது அப்போ ஒரு சப்போஸ் கணவனுக்கு வேலை இல்லாம போச்சுன்னா மனைவி வந்து அதை ஈடு கட்டி கொடுக்கறவங்களா இருக்கணும் வேலைக்கு போறவங்களா இருக்கும் இல்லை அவளுக்கு ஏதாவது அவங்க குடும்பத்துல சொத்து பத்துலேருந்து இருந்து வருமானமோ ஏதோ வர்ற மாதிரி இருக்கணும் அப்படி இல்லை இவனுக்கு ஒரு ரெகுலரான வருமானம் இருக்கும்ல இந்த நாலு அம்சங்களை முதல்ல பார்த்து முடிவு பண்ணிட்டு தான் திருமணம் பொருத்தம் முதல் இந்த பொருத்தத்தை எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க இது எதுக்கு சொல்கிறேன்னா இதுதான் ப்ராக்டிக்கல் பொருத்தம் இந்த பொருத்தத்தை கரெக்டாக பார்த்துட்டிங்கன்னா மேக்சிமம் பிரிவு வர்றதுக்கு மோர் தென் சிக்ஸ்டி பர்சன்ட் வாய்ப்பு கம்மி அவாய்ட் பண்ணிடலாம் அதுக்கு அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த பொண்ணுக்கும் இந்த பையனுக்கும் ரொம்ப மேட்ச் ஆகுமானா இந்த ஈர்ப்பு சக்திகள்னு சில ஜாதகத்தில் இருக்குது அடினா அடி பேய் பிசாசு மாதிரி அடிச்சுக்கும் அப்புறம் காலையில பார்த்தா நாய் மாதிரி குழஞ்சிட்டு நிற்கும் இல்லையா இப்படி சில இல்லை அது ஒரு ஈர்ப்பு ராசி அப்படின்னு சொல்றோம் இல்லையா அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உதாரணத்துக்கு இப்ப நான் நீங்கள் நீங்க கண்ணீராசின்னா நமக்குள்ள ஒரு ஈர்ப்பு இருக்கும் அஞ்சு ஒன்பது இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பார்த்துட்டே வருவாங்க பெண்ணோட ஜாதகத்திலையும் ஆணோட ஜாதகத்தையும் பார்க்கும்போது ராகும் கேது எப்போது ஏழு ஏழு ஒன்றுன்னா அது ஏழாம் இடத்துல இருக்கும் அப்படியே ஒரு குறுக்க ஒரு கோடு போட்டிங்கன்னா இந்த பக்கம் சில பிளானெட்ஸ் இருக்கும் இந்த பக்கம் சில பிளானட்ஸ் இருக்கும் அப்புறம் கம்மியா இருக்குல்ல ஒரு பிளானட் ரெண்டு பிளானட் இருக்குல்ல இதே போல பெண்ணோட ஜாதகத்துல இருந்ததுன்னா அவங்கக்குள்ள என்னதான் பிரச்சனைகள் இருந்தால் கூட ஒருத்தரை விட்டு பிரிய மாட்டாங்க இது வந்து நெல்லை வசந்தனைய கண்டுபிடிச்ச முக்கியமான கான்செப்ட் இது ஒரு பக்கம் இருக்கு இதை வச்சுக்கோங்க இது மெயின் இல்லை இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட அனக்சர் தான் இதெல்லாம் நம்ம மெயின் நாலு விஷயத்தை சொல்லிட்டோம் அடுத்தது வந்து இப்போ உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும் இப்போ உங்களுக்கு நீங்கள் எண்பத்தஞ்சு இந்த மாதிரி பிறந்தீங்கன்னா சனி வந்து துலாமில் இருக்கும் அப்போ உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாப்பிளைக்கு வந்து துலாம் ராசியாக இருந்தால் அது கொஞ்சம் இணக்கம் குறைவாக இருக்குது உங்கள் ராசியில் இப்போ நீங்கள் வந்து இப்போ மேஷராசியில் பிறந்திருக்காங்க ராசி எங்களுக்குன்னா பொண்ணுக்கு பார்க்கும்போது மேஷத்தில் சனி இருக்கிற பொண்ணு செட் ஆகாது இப்போ அவளுக்கு வந்து கடகராசின்னா கடகத்தில் சனி இருக்கிற மாப்பிளைக்கும் அந்த இணக்கம் குறைவாக இருக்குது இப்படி பல விஷயங்கள் இருக்கு மெயினா அந்த நாலு முக்கியமான விஷயம் சொன்ன பாத்தீங்களா அதை பார்த்து சரி பண்ணிக்கிட்டு இதெல்லாம் கொஞ்சம் அடிஷ்னல் இதெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா ஓரளவு அதாவது எப்படின்னா எல்லாமே லீகல் பாண்டேஜ் தான் இப்போ எனக்கு பிடிக்கலன்னா என்னால் எழுந்து ஓடிட முடியுமா முடிச்சுட்டு தானே போகணும் அப்ப அந்த இதுக்கு அவங்க வந்துடுவாங்க ரைட்டு வாழ்ந்தாகணும் குழந்தைகளுக்காக வாழணும் பெரியவங்களுக்காக வாழணும் ஆமா இது என்ன நம்ம குடும்பத்துல மட்டுமா இருக்கு எல்லா குடும்பத்துலயும் உள்ளது தானே அந்த மாதிரி அவங்க அனுசரணை அந்த இதுக்கு வந்துடுவாங்க இதை தான் பத்து இதுதான் பொருத்தம் நீங்கள் பத்து பொருத்தம் இன்னும் பேசிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன் நூறு மார்க்குகளில் வந்து ஒரு எக்ஸாம் நடக்குது எத்தனை மார்க் எடுத்தால் பாஸ் இப்போ வந்து குறைந்தபட்சம் முப்பத்தஞ்சின்னு வச்சுக்கோங்க வெறும் பத்து பொருத்த பத்து மார்க் எடுத்தால் எப்படி பாஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க அப்போ பத்து பொருத்தம்கிறதே வந்து ஜாதக பொருத்தம் திருமண பொருத்தத்துக்கு அது வந்து ஒரு பெரிய விஷயமே அது அது வந்து அது அது அடிஷ்னலா தான் வச்சுக்கணும் தவிர அது மெயினா வச்சுக்க கூடாது அதுதான் முக்கியமான பாயிண்ட் ஒரு சிலர் வந்து ஜாதகமே இல்ல என்கிட்ட எனக்கு நான் பிறந்தது தான் தெரியும் ஊர் தெரியும் அவ்வளோதான் தெரியும் அப்படின்றவங்களுக்கு நம்ம எப்படி வந்து ஜாதகம் பாக்குறது அவங்களுக்கு திருமணம் பண்ணணும் அப்படின்னா அதை எப்படி எடுத்துட்டு போகிறது அப்ப என்ன பண்ணணுன்னா நீங்க அந்த இது பாத்துக்கிறீங்க இல்லையா இப்போ நீங்க இப்போ என்ட்ரி ஆ ஒரு டைம் பிரசன்னம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா நீங்க கேட்க வர்ற நேரத்துல வந்து என்னென்ன கிரக அமைப்புகள் இருக்குன்னு பார்க்கலாம் பார்க்கலாம் இப்போ நாங்களாம் பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஜாதகத்தை பார்த்து இந்தந்த பேர்கள்லாம் எல்லாம் இவங்களுக்கு ஒத்து வருவாங்க இந்தந்த பேர்லாம் ஒத்து வராதுன்னு ஒரு கணக்கு எடுக்கிறோம்ல அது ஒரே பேர்ல இருக்கு அது உதாரணத்துக்கு இப்ப குருவும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்துல சம்மந்தப்பட்ட செந்தில்குமார்னு ஒரு பேர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் ஜெயக்குமாருக்கும் அதே காம்பினேஷன் தான் செல்வகுமாருக்கும் அதே காம்பினேஷன் தான் மங்களநாதனுக்கும் அதே காம்பினேஷன் தான் இந்த பர்டிகுலர் பேரை சொல்ல முடியாது அந்த லிஸ்ட்டை சொல்லலாம் இப்போ நம்ம பொண்ணு பார்க்குற இடத்துல இந்த மாதிரி பொண்ணு வரும்னா அந்த அந்த ஒரு பொண்ணை ஜாதகத்தை பார்த்துட்டு இப்போ ஜெயலட்சுமிக்கும் ஜெயஸ்ரீக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது ஜெயந்திக்கும் வித்தியாசம் கிடையாது ஜாதகத்துல நம்ம ஜெயந்தின்னு ஒரு பேரை சொல்லியிருப்போம் அந்த ஜெயந்திங்கிற பேரை மட்டுமே தேடிட்டு நின்னாங்கன்னா ஜெயலட்சுமியும் பொருத்தமா ஜெயஸ்ரீ பொருத்தமாருக்கும் விட்டுடுவாங்க உதாரணத்துக்கு இந்த சுக்கரனும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்துல சம்மந்தப்பட்டதுன்னா அவங்க வீட்டில் வந்து இந்த பூக்களுடைய பெயர்கள் இருக்கும் மல்லிகா அப்படின்னு இருக்கலாம் கமலம்னா தாமரை இல்லையா அந்த மாதிரி பேர் இருக்கலாம் அந்த மாதிரி இந்த ஜெயந்தி ஜெயலட்சுமி ஜெயஸ்ரீன்னு இருக்கலாம் இப்போ இந்த இந்த மாதிரி பெயர்கள் வரும்னு மேலோட்டமா சொல்லலாம் அப்போ அந்த நம்ம ஒரு பேரை மட்டும் சொல்லிட்டோம்னா அந்த பேரை மட்டும் பிடிச்சிக்கிட்டு உண்மையிலே பொருத்தமான ஜாதத்தில் விட்டுடுவாங்க அதனால வந்து கொஞ்சம் சில விஷயங்களை வந்து இந்தந்த பேர்களில் வரலாம் இப்படி வரலாம்னு சொல்லலாம் தவிர ஜாதகங்களை பார்த்து சில பேரை கண்டுபிடிக்கலாம் பட் அதையும் மீறி நமக்கு நடந்துடுதுன்னா இப்போ கேட்குறாங்கல்ல நமக்குன்னு ஒரு விதின்னு ஒன்று இருக்குல்ல நல்ல ஜாதகர் அப்ரோச் மட்டும் நமக்கு எல்லாம் முடிஞ்சிருந்ததுன்னா நம்ம என்ன பண்ண முடியும் அதனால அந்த விதியும் அந்த இடத்துல கொஞ்சம் வேலை பார்ப்போம் அதனால் அப்படி தான் அதை பார்த்து வரக்கூடிய அந்த நேரத்தை வைத்து ஆ இப்போ வரக்கூடிய ஏதாவது சொல்கிறதுக்கு வந்துட்டேன் மறந்துட்டு இப்போ ஒருத்தர் வர வராங்கன்னா வர்ற நேரத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்குது அப்படின்னு பார்க்கணும் இப்போ வராங்கன்னா இப்போது கேபி சிஸ்டத்தில் சொல்லும்போது கிருஷ்ணமூர்த்தி பத்ததி சிஸ்டத்தில் சொல்லும்போது சொல்லுவாங்க உங்களுக்கு திருமணம் ஆகும்னா உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் பாவத்தோட உபநட்சத்திர அதிபதி சப்ளாட்னு சொல்லுவாங்க இது வந்து ரெண்டு ஏழு பதினொன்று இது ஏதாவது ஒன்று சிக்னிஃபிகேட்டர் குறிகாட்டுதா அப்படின்னு கேட்பாங்க ஏன்னா ரெண்டுங்கிறது குடும்பம் திருமணம் ஆச்சுன்னா உங்கள் ஃபேமிலிக்கு ஒரு புது உறுப்பினர் வருவார் ஆனா இருந்தால் மருமகள் வருவார் பெண்ணான் தான் மருமகன் வருவார் இது ரெண்டாம் இடம் குழந்த பிற ரெண்டு தான் ஏன்னா குடும்பத்தில் ஒரு புது மெம்பரில் ரேஷன் கார்டில் புதுசாக ஒன்று ஆட் பண்ணுறோம்ல ஸோ அது ரெண்டாம் இடம் அடுத்தது ஏழாம் இடம்ங்கிறது திருமணம் நடக்கணும் இல்லையா அது பதினோராம் இடம்னா இது எல்லாமே ஃபுல்ஃபில் ஆகணும்ல செஞ்சோம் ஆப்ரேஷன் சக்சஸ் பேஷண்ட் அப்படி சொல்லிடக்கூடாது இல்லையா ஸோ அதனால அந்த மாதிரி மூணு பாவங்களையும் சேர்த்து பார்க்க சொல்லுவாங்க அந்த மாதிரி பார்க்கும்போது அவங்க வரும்புற நேரத்தில் அந்த ஜாதகத்தில் அந்த அமைப்புகள் இருக்கு இல்லையா அப்போ அது மாதிரி இருக்கும்போது திருமணம் இருக்குது வாய்ப்பு இருக்கு அப்போ அது என்ன ரெண்டு பேருக்கும் பொறுத்தவரைக்கும் எந்த திசையிலேருந்து பொண்ணு வரும் இதுவும் அதுவும் பார்த்துக்கிட்டு நம்ம பேலன்ஸ் பண்ண இல்லை சில நேரங்களில் பெயர்களையும் எடுத்து பார்த்துக்கலாம் பிரசன்னத்தை வச்சு ஓரளவு பார்க்கலாம் ஜாதகமே இல்லாதவங்க தான் நான் நிறைய பேர் தானே நமக்கு அவேர்னஸ்லாம் வருது அதுக்கு முன்னிலாம் நிறைய எழுதி வச்சிருக்க மாட்டாங்கல்ல பல பேருக்கு எனக்கு தெரிஞ்சி எனக்கு நிறைய சீன் என்னோடய வயசில் பெரியவங்கள்லாம் நிறைய ஜோதிடர்கள் இருக்காங்களா அவங்கள கேட்டிங்கன்னா அவங்களுக்கே ஜோதிடம் தெரியாது எங்கள் அப்பா எழுதி வைக்கலாம்பாங்க ஆனால் நமக்கு பர்ஃபெக்டாக சொல்லுவாங்க அவங்க லைஃப் நல்லா தான் இருக்கும் அது வந்து ஜஸ்ட்டு ஒரு பாத்து அதாவது வசந்தன என்ன சொல்லுவார்னா உலகத்திலே மிகச்சிறந்த ஜோ நல்ல ஜாதகம் எது நீங்கள் சொன்னீங்களா சுத்த ஜாதகம்னு அவர் அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவார் எவன் ஒருத்தன் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு ஜோசியக்காரனாக போய் சந்திக்காமல் உழைக்கிறதுல மட்டுமே கான்சன்ட்ரேஷன் பண்ணி நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதான்னு தெரியல பாட்டுக்கு ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும் என்ன நடக்குதுன்னு தெரியாது அவனுக்கு சம்பளத்தை வாங்கி வேண்டி பொண்டாட்டிட்ட கொடுப்போம் குடும்பம் நடக்கும் இப்படி எதுலேயுமே கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாத அளவுக்கு வேலையில் பிஸியாக இருக்கான்ல அவனோட ஜாதகம் தான் உலகத்திலேயே சிறந்த ஜாதகம் அப்படின்னு சொல்லுவார் அதான் சுத்த ஜாதகம் ஓகே சார் இன்னைக்கு இந்த பத்து பொருத்த பிரச்சனை அதுல கூடிய ஒரு குழப்பம் இதையெல்லாம் தெளிந்து எந்தெந்த பொருத்தங்கள் பார்க்கணும்ன்றத ரொம்ப அழகா எங்களுக்கு விளக்கி சொன்னீங்க மிக்க நன்றி நன்றி